வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிறது ரிஷபராசி செவ்வாய் பெயர்ச்சியில் இந்த ஜூலை மாதம் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு ஏழு மணி மூணு நிமிட நேரத்திற்கு ரிஷபராசிக்குள் நகரும் செவ்வாயின் பெயர்ச்சியில் தனுசு மகரம் ராசியின் பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷபம் சுக்கிரனால் ஆளப்படும் ராசியாக இருக்கிறது. இதில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். பொதுவாக செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளை ஆட்சி செய்கிறார். எனவே செவ்வாய் ஒரு கேந்திரஸ்தானத்தில் சந்திரன் வந்து மேஷம் அல்லது விருச்சிக ராசியில் அமர்ந்திருந்தால் அது சக்தி வாய்ந்த ருச்சக யோகத்தை உருவாக்குகிறது. ரிஷபராசியில் உள்ள செவ்வாய் பெயர்ச்சி அது அளிக்கும் நேர்மறை மற்றும் எதிர்மறையான பண்புகளை பற்றி பார்ப்போம். ஆகையால் ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் பெயர்ச்சி ரெண்டு ராசி மக்களின் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அதை தவிர்க்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதை பற்றியும் இப்பதிவில் பார்ப்போம். தனுசு மகரம் ராசி வாரியான சாதக பாதக பலன் சார்ந்த கணிப்புகள் பற்றி தனுசு ராசி தனுசு ராசி மக்களுக்கு செவ்வாய் பன்னிரெண்டு மற்றும் ஐந்தாம் வீடுகளை ஆட்சி செய்து தற்போது ஆறாவது வீட்டின் வழியாக செல்கிறார். இந்த காலகட்டம் தங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். தேவைப்படும் போது கடன்கள் மூலமாகவும் அல்லது மூத்தோர் சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான பணம் வந்து சேரும். ரிஷபராசியில் செவ்வாய் பெயர்ச்சியை நீண்ட தூர பயணம் உங்களுக்கு சாத்தியமாகும் என்று கூறுகிறது. தொழில் ரீதியாக பார்க்கும்போது குறிப்பிடத்தக்க வேலை மாற்றங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவை இருந்தாலும் அவை எளிதில் உங்கள் வசம் வராது. ஆனால் தங்கள் முன்னேற்றத்தை உறுதியளிக்கும் வகையில் செவ்வாய் செயல்படுவார். இருப்பினும் வணிகத்தில் காலாவதியான நுட்பங்களால் லாபம் குறையக்கூடும். சூழல் சார்ந்து உங்களுடைய நுட்ப அறிவை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்க வேண்டும். இது சாத்தியமான நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் அதிகரித்த செலவுகள், நிதி ஸ்திரத்தன்மை பற்றிய கவலைகளும் உங்களை ஏற்படுத்தலாம். தனுசு ராசி மக்களுடைய உறவுகளில் பார்க்கும்போது உங்கள் கூட்டாளருடன் சரி செய்தல் இல்லாததால் சவால்கள் இருக்கலாம். இது குறைந்த இணக்கமான காலத்திற்கு வழிவகுக்கும் தன்மையில் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் உங்கள் துணையுடனும் உறவுகளுடனும் நல்ல ஒரு அந்யோன்யத்தை பெருக்குவது அவசியமாகிறது. தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் பிரச்சனைகள் முக தோல் பிரச்சனைகள் மற்றும் முகத்தில் அரிப்பு போன்ற அசௌகரியத்தை நீங்கள் அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. ஆகவே உடனுடைய வெப்பத்தை சரி செய்ய டாக்டரின் மருத்துவ ஆலோசனை பெறுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி அவருக்கு அர்ச்சனை செய்வது உங்களுக்கு நலமாகும். அடுத்து மகரம்.
மகர ராசி மக்களுக்கு செவ்வாய் நான்கு மற்றும் பதினொன்றாம் வீடுகளை ஆட்சி செய்து தற்பொழுது ஐந்தாம் வீட்டின் வழியாக செல்கிறார். இந்த உள்ளமைவு உங்கள் குழந்தைகளுக்கு மிதமான முன்னேற்றத்தையும் மிதமான நிதி ஆதாயங்களையும் பரிந்துரைக்கிறது. தம்பதிகள் சுகமுடன் வாழக்கூடிய சூழலும் காதலர்கள் அன்புடன் வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை அனுபவிக்கலாம் மற்றும் உங்கள் உங்களது கடின உழைப்பு இருந்த போதிலும் குறைந்த குறைத்து மதிப்பிடக்கூடிய சூழலில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் இருப்பார்கள். வணிகத்தை பொறுத்தவரை வழக்கமான வணிக நடவடிக்கைகளை காட்டிலும் தங்கள் பங்கில் முதலீடு செய்வதிலிருந்து லாபம் முதன்மையாக நீங்கள் பெறுவீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக இந்த காலகட்டத்தில் நல்லதொரு ஆதாயங்கள் மற்றும் அது சார்ந்த செலவுகள் இரண்டையும் நீங்கள் சரிசமமாக எதிர்பார்த்து அதை செப்பனிட வேண்டும். உங்கள் தனிப்பட்ட உறவுகள் ரிஷபராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது குடும்ப பிரச்சனைகள் உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவை கெடுத்து கவலைகள் மற்றும் துன்பத்துக்கு வழிவகுக்கும் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆகவே குடும்பத்தில் சற்று நிதானமாக செயல்பட்டு வார்த்தை பிரயோகத்தில் பண்பும் பணிவும் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய சூழலும் இருந்த போதிலும் உங்கள் குழந்தைகளின் நல்வாழ்வு தொடர்பான சில செலவுகளும் கவலைகளும் உங்களை தொடரும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயில் சன்னதி சன்னதி சென்று அவர் பேரில் உங்கள் பெயரிலும் உங்கள் குழந்தைகள் பேரிலும் அர்ச்சனை செய்துவிட்டு வருவது மிகவும் நலமாகும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.